சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக ஹிஸ்புல்லாவின் ரத்வான் படைக்கு சொந்தமான வளாகத்தின் மீது தாக்குதல், சர்வதேச அழுத்தம் ஹமாஸ் மீது செலுத்தப்பட வேண்டும், இஸ்ரேல் மீது அல்ல நெதன்யாகு, இஸ்ரேலிய காயங்கள் ஆறவில்லை பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக் தெரிவிப்பு, ஹான்யூனிஸிலிருந்து இஸ்ரேல் படை வெளியேற்றம், தங்கள் இருப்பிடங்களுக்கு சென்ற மக்கள், காசா குழந்தைகளின் மரணங்கள் மனித குலத்தின் மீது கறை WHO தலைவர். இவை பற்றி தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். லெபனானின் ஹிஸ்புல்லாவும் இஸ்ரேலும் அக்டோபர் 7 முதல் தங்கள் பரஸ்பர எல்லையில் தொடர்ந்து துப்பாக்கிச்சூடு நடத்தி வருகின்றன. இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் உள்ள ஆக்கிரமிக்கப்பட்ட கோலன் குன்றுகளையும் ஹிஸ்புல்லா அடிக்கடி குறிவைக்கிறது. சமீபத்தில் லெபனான் ஹிஸ்புல்லாவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான மோதலானது வலுப்பெற்று வருகிறது. இருதரப்பு ஒன்றை ஒன்று எதிர்த்து தாக்குதல் நடத்தி வருகிறது. இதன்படி தெற்கு லெபனானில் ஹிஸ்புல்லாவின் உயரடுக்கு ரத்வான் படைக்கு சொந்தமான வளாகத்தை தாக்கியதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறுகிறது. Telegram இல் ஒரு சூழ்நிலை புதுப்பிப்பில் ராணுவம் அதன் போராளிகள் கியாம் பகுதியில் உள்ள படைகளுக்கு சொந்தமான 7 ராணுவ கட்டமைப்புகளை கொண்ட ராணுவ வளாகத்தை தாக்கியதாக கூறியது. அது டூரா பகுதியில் உள்ள ஹிஸ்புல்லாவுக்கு சொந்தமான ராணுவ கட்டளை மையத்தை தாக்கியது என்று அது மேலும் தெரிவித்துள்ளது. தெற்கு லெபனானில் இருந்து கோலன் குன்றுகளை நோக்கி பல ராக்கெட்டுகள் ஏவப்பட்டதாகவும் அதற்கு பதில் கவுகாவா மற்றும் மீசெல் ஜவால் பகுதிகளில் தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் ராணுவம் கூறியது. இந்நிலையில் போரை முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் என கூறி சர்வதேச நாடுகளும் இஸ்ரேலின் ஆதரவு நாடுகளும் நெதன்யாகு அரசாங்கத்திற்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருகிறது. இதனால் இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு சர்வதேச அழுத்தமானது இஸ்ரேல் மீது அல்லாமல் ஹமாஸ் மீது செலுத்தப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு காசா மீதான போர் குறித்து இஸ்ரேல் தலைவர் தொடர்ந்து கருத்து தெரிவித்தார். இஸ்ரேலின் மீது சர்வதேச அழுத்தங்கள் செலுத்தப்படுவதற்கு பதிலாக ஹமாஸ் தனது நிலைப்பாட்டை கடினமாக்குவதற்கு பதிலாக சர்வதேச சமூகத்தின் அழுத்தம் ஹமாஸுக்கு எதிராக செலுத்தப்பட வேண்டும். இது பணைய கைதிகளின் விடுதலையை முன்னெடுத்து செல்லும் என்று தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், இஸ்ரேல் ஒப்பந்தத்திற்கு தயாராக உள்ளது, இஸ்ரேல் சரணடைய தயாராக இல்லை என்றார். ஏப்ரல் 1ஆம் தேதி காசா வான்வழி தாக்குதலில் அமெரிக்காவை தளமாக கொண்ட உணவு தொண்டு நிறுவனமான உலக மத்திய சமையலறையின் 7 உதவி பணியாளர்கள் கொல்லப்பட்டதற்கு இஸ்ரேல் சர்வதேச சீற்றத்தின் புயலை எதிர்கொண்டது. இதற்கிடையில் இஸ்ரேலுக்கு எதிரான பல தாக்குதல்களுக்கு ஈரான் அதன் பினாமிகள் மூலம் பின்னால் இருப்பதாக நெதன்யாகு குற்றம் சாட்டியுள்ளார். நம்மை காயப்படுத்துபவர்கள் அல்லது நம்மை காயப்படுத்த திட்டமிட்டால் நாங்கள் அவரை காயப்படுத்துவோம். இந்த கொள்கையை நாங்கள் எல்லா நேரங்களிலும் மற்றும் சமீபத்திய நாட்களிலும் நடைமுறைப்படுத்துகிறோம் என்று நெதன்யாகு மேலும் கூறியுள்ளார். தொடர்ந்து அவர் தெரிவிக்கையில், கைதிகள் விடுதலை இல்லாமல் போர் நிறுத்தம் இல்லை என்று கூறியுள்ளார். காசா மீதான போரின் 6 மாதங்களுக்கு பிறகு இஸ்ரேலிய கைதிகளை விடுவிக்கும் வரை போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் உடன்படாது என்று பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். நாங்கள் வெற்றிக்கு ஒரு படி தொலைவில் இருக்கிறோம்.
ஆனால் நாங்கள் கொடுத்த விலை வேதனையானது. பணைய கைதிகள் திரும்பாமல் போர் நிறுத்தம் இருக்காது, அது மட்டும் நடக்காது என்றார். சர்வதேச அழுத்தங்கள் அதிகரித்து வரும் போதிலும் ஹமாஸின் தீவிர கோரிக்கைகளுக்கு இஸ்ரேல் அடிபணியாது என்று நெதன்யாகு மேலும் கூறியுள்ளார். இதேவேளை போர் தொடங்கி 6 மாதங்களாகியுள்ள நிலையில் பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக் வெளியிட்ட போரின் 6 மாத கால நிறைவை குறிக்கும் அறிக்கையில் தன்னை பாதுகாத்துக் கொள்ளும் இஸ்ரேலின் உரிமைக்கு பிரிட்டன் துணை நிற்கிறது என்று பிரதமர் ரிஷி சுனக் மீண்டும் வலியுறுத்தினார். 6 மாதங்களுக்கு பிறகும் இஸ்ரேலிய காயங்கள் இன்னும் ஆறவில்லை, குடும்பங்கள் இன்னும் துக்கத்தில் உள்ளன மற்றும் பணைய கைதிகள் இன்னும் ஹமாஸால் பிடிக்கப்பட்டுள்ளனர். காசாவில் 6 மாத கால போருக்கு பிறகு குடிமக்களின் எண்ணிக்கையில் பசி, விரக்தி, உயிரிழப்பு ஆகியவை பயங்கரமான அளவில் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன என எக்ஸில் சுனக் கூறியுள்ளார். உலக மத்திய சமையலறை தொழிலாளர்கள் மீதான இஸ்ரேலிய வேலை நிறுத்தத்தில் கொல்லப்பட்ட பிரிட்டிஷ் தன்னார்வலர்களின் மரணத்தால் ஐக்கிய ராச்சியம் அதிர்ச்சியடைந்தது என்று அவர் மேலும் கூறியுள்ளார். காசாவின் குழந்தைகளுக்கு உடனடியாக மனிதாபிமான இடைநிறுத்தம் தேவை. இது ஒரு நீண்டகால நிலையான போர் நிறுத்தத்திற்கு வழிவகுக்கும். பணைய கைதிகளை வெளியேற்றுவதற்கும் உதவுவதற்கும் சண்டை மற்றும் உயிரிழப்பை நிறுத்துவதற்கும் இதுவே மிக விரைவான வழி எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை காசாவின் நிலவரப்படி பல மாத கடுமையான போருக்கு பிறகு ஹான் யூனிஸ் நகரம் உட்பட தெற்கிலிருந்து ஆயிரக்கணக்கான வீரர்களை வெளியேற்றுவதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. ஹான் யூனிஸின் மையத்திலிருந்து ராணுவம் பின்வாங்கி அவர்கள் தங்கள் படைகளை நகரின் கிழக்கு பகுதிக்கு கொண்டு சென்றுள்ளனர். இந்நிலையில் ஹான் யூனிஸில் நடைபெற்று வந்த தீவிரமான போரின் காரணமாகவும் இஸ்ரேல் அரசாங்கத்தின் அழுத்தத்தின் காரணமாகவும் அங்கிருந்து இடம்பெயர்ந்து வேறு இடங்களுக்கு சென்ற மக்கள் தங்கள் வீடுகளை சரிபார்ப்பதற்கும் அங்கு எஞ்சியிருப்பதை பார்ப்பதற்கும் படிப்படியாகவும் பகுதியளவும் திரும்ப தொடங்கியுள்ளனர் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஹமாஸ் போராளிகளுக்கும் இஸ்ரேலிய வீரர்களுக்கும் இடையிலான சண்டைகள் மற்றும் முன்னோடியில்லாத குண்டுவெடிப்பு பிரச்சாரத்தின் விளைவாக முழு பகுதியிலும் பெருமளவு அழிவு ஏற்பட்டுள்ளதால் நிலைமை முற்றிலும் விவரிக்க முடியாதது மற்றும் குழப்பமானதாக இருப்பதாக மக்கள் கூறி வருகின்றனர். இதேவேளை நகரத்தில் தங்களுக்கு எதுவும் மிச்சமில்லை என்று மக்கள் கூறி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தங்கள் நகரத்திற்கு விரைந்த ஹான் யூனிஸ் குடியிருப்பாளர்கள் அழிவு மற்றும் இடிபாடுகள் நிறைந்த ஒரு தரிசு நிலத்தை கண்டதாக ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஹான் யூனிஸின் பெரும்பகுதி அழிக்கப்பட்டது. பல கட்டடங்கள் குண்டுவீசி தாக்கப்பட்டுள்ளன. மேலும் ஏவுகணைகள் விட்டு சென்ற பள்ளங்களுக்கு அருகே சேற்றில் சிக்கிய கார்கள் கவிழ்ந்துள்ளன. ஒரு தெருவில் சேதமடைந்த மருத்துவமனை படுக்கைகள் காணப்பட்டன. இது ஒரு அதிர்ச்சி. இங்கு நடந்தது கொஞ்ச நஞ்சமல்ல. வழியில் காரில் வந்து கொண்டிருந்த போது எல்லாவற்றையும் பார்த்தேன். அழிவு தாங்க முடியாதது என்று தனது பழைய சுற்றுப்புறத்திற்கு திரும்பியவர்களில் ஒருவரான முகமது அபு தியாப் கூறுகிறார். இந்நிலையில் உலக சுகாதார அமைப்பின் டெட்ரோஸ் அதானோம் கெப்ரேயஸ் காசாவில் ஆயிரக்கணக்கான குழந்தைகளின் இறப்பு மற்றும் கடுமையான காயங்கள் மனிதகுலம் அனைவருக்கும் ஒரு கறையாக இருக்கும் என்று கூறியுள்ளார். தற்போதைய மற்றும் எதிர்கால சந்ததியினர் மீதான இந்த தாக்குதல் முடிவுக்கு வர வேண்டும். அடிப்படை தேவைகளான உணவு, எரிபொருள், தங்குமிடம், பாதுகாப்பு மற்றும் சுகாதாரம் ஆகியவற்றை மறுப்பது மனிதாபிமானமற்றது மற்றும் சகிக்க முடியாதது என்று அவர் எக்ஸில் பதிவிட்டுள்ளார். ஹமாஸ் அக்டோபர் 7 தாக்குதல் காசாவில் இஸ்ரேல் நடத்திய கொடூரமான குண்டுவீச்சு, முற்றுகை மற்றும் சுகாதார அமைப்பு இடிப்புகளை நியாயப்படுத்தவில்லை. உதவி பணியாளர்கள் உட்பட நூறாயிரக்கணக்கான பொதுமக்களை கொன்று காயப்படுத்தி பட்டினி கிடப்பதை நியாயப்படுத்தவில்லை என்றும் WHO தலைவர் கூறினார். மறுபுறம் மஸ்கட் விஜயத்தின் போது ஈரானின் வெளியுறவு மந்திரி ஹொசைன் அமீர் அப்துல்லாஹியன் செய்தி தொடர்பாளர் முகமது அப்துல் சலாமை சந்தித்தார். அவர் நாட்டின் தசாப்த கால உள்நாட்டு போர் தொடர்பான அமைதி பேச்சுவார்த்தைகளில் தலைமை ஹவுதி பேச்சுவார்த்தையாளராகவும் இருக்கிறார் என்று ஈரானிய வெளியுறவு அமைச்சக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டமாஸ்கஸில் உள்ள ஈரானிய தூதரகத்தின் மீது இஸ்ரேலிய தாக்குதல் நடத்திய கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு பிறகு பிராந்திய சுற்றுப்பயணத்தின் முதல் கட்டமாக அமீர் அப்துல்லாஹியன் ஞாயிற்றுக்கிழமை ஓமனுக்கு சென்றார் என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இரண்டு அதிகாரிகளும் தூதரகம் மீதான கொடிய தாக்குதல்களை கண்டித்ததோடு அமெரிக்காவும் ஐக்கிய ராச்சியமும் உடந்தையாக இருப்பதாக குற்றம் சாட்டினர். மறுபுறம் பார்த்தால் ஏமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ஒரு பிரிட்டிஷ் கப்பல் மற்றும் இஸ்ரேலிய துறைமுகங்களுக்கு செல்லும் இரண்டு இஸ்ரேலிய கப்பல்களை குறிவைத்து ராக்கெட் மற்றும் ட்ரோன்களை ஏவியதாக ஒரு தகவலானது சர்வதேச ஊடகங்களிலிருந்து கிடைக்கப்பெற்றுள்ளது. கடந்த 72 மணி நேரத்தில் தாக்குதல் நடந்ததாக ஹவுதி ராணுவ செய்தி தொடர்பாளர் ஒரு தொலைக்காட்சி அறிக்கையில் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில் செங்கடலில் உள்ள பல அமெரிக்க போர் கப்பல்களும் தாக்கப்பட்டன என்றும் கூறியுள்ளார். காசா போர் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேலின் காசா மீதான தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் காசா மக்களுக்கு ஆதரவு தெரிவித்தும் ஏமன் போராளி குழுக்கள் செங்கடலில் பயணிக்கும் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா, பிரிட்டன் கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் டமாஸ்கஸில் உள்ள ஈரான் துணை தூதரகம் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் இனி இஸ்ரேலிய தூதரகங்களுக்கு பாதுகாப்பு என்பதே இல்லை என ஈரானின் மூத்த தளபதி ஒருவர் பகிரங்க மிரட்டல் விடுத்துள்ளார். தலைநகர் தெஹ்ரானில் பேசிய மேஜர் ஜெனரல் யஹ்யா ரஹீம் ஷஃபாவி, உலகெங்கிலும் உள்ள இஸ்ரேலிய தூதரகங்களுக்கு இனி பாதுகாப்பு என்பதே இருக்கப் போவதில்லை என்றார். ஈரானின் பதிலடிக்கு பயந்து இதுவரை உலகெங்கிலும் 27 இஸ்ரேலிய தூதரகங்கள் மூடப்பட்டுள்ளது என்றார். சிரியா தலைநகரில் முன்னெடுக்கப்பட்ட தாக்குதல்களில் ஈரான் துணை தூதரகம் சேதமடைந்துள்ளதுடன் ஈரானின் IRGC உறுப்பினர்கள் 7 பேர் கொல்லப்பட்டனர். இதனையடுத்து பதிலடி உறுதியென்றே ஈரான் பகிரங்கமாக அறிவித்துள்ளது. இதில் யாஹிதி என்ற மூத்த தளபதி ஒருவர் கொல்லப்பட்டுள்ளது ஈரான் ராணுவத்தை கொதிப்படைய வைத்துள்ளது. சனிக்கிழமை தளபதியின் இறுதிச் சடங்குகளில் கலந்து கொண்ட முதன்மையான தலைவர்கள் பலர் பதிலடி உறுதி என்றும் பேரிழப்பாக இருக்கும் என்றும் மிரட்டல் விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.